வணக்கம், வாங்க.
வணக்கம்.
வணக்கம்.
இப்போது நம்ம ஒரு ஆன்மீகத்தில் தீவிரமாக இருக்கக்கூடிய ஒரு நண்பரை வந்து சந்திக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். அவர்கிட்ட நம்ம ஒரு சில கேள்விகள் கேட்கலான்ட்டு இருக்கிறோம். அவர் நமக்கு அந்த ஆன்மீகத்தை பற்றின தகவல்களை விளக்கம் நமக்கு கொடுப்பாரு. வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் நீங்கள் எப்பயுமே ஆன்மீகத்தில் இருக்கிறீங்க, ஆன்மீகத்தை பற்றி பேசுகிறீங்க.
வணக்கம். பேரானந்தம்.
இப்போது இந்த ஆன்மீகத்தை பற்றி அந்த ஒரு சில கருத்துக்கள் வந்து நீங்கள் உங்களால் சொல்ல முடியுமா? என்ன, எதுக்காக இந்த ஆன்மீகம், ஆன்மீகம்னா என்ன? இப்போ நிறைய பேர் ஆன்மீகம் ஆன்மீகம்னு கிளம்புறாங்க. எல்லாம் நான் தான் கடவுளுங்கிறாங்க. ஒரு சிலர் வந்து சிலை வச்சு கும்பிடு அப்படிங்கிறாங்க. ஒரு சிலர் வந்து சிலை இல்லாமல் கும்பிடுங்கிறாங்க. ஒரு சிலர் வந்து எதுவும் வேண்டாம், மனம் நல்லா இருந்தால் போதும், மனசை வந்து சுத்தமாக வச்சுக்கிட்டா போதும் அப்படிங்கிறாங்க. உங்களுடைய கருத்து என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
ஆன்மீகங்கிறது உங்ககிட்ட இருந்து உங்களை காப்பாற்றுறது, உங்ககிட்ட இருந்து உங்களை காப்பாற்றுறது ஆன்மீகம்.
ம்.
ஏன்னா இப்போது உதாரணத்துக்கு ஒரு நடிகர் இருந்தார், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர்.
ம்.
அவரை பார்த்தீங்கன்னா சிகரெட் குடிக்க மாட்டார், பீடி குடிக்க மாட்டார், மது அருந்த மாட்டார். நல்ல உடற்பயிற்சி செய்யுங்க, உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க, நல்ல உணவை தேர்ந்தெடுத்து சாப்பிடுங்க, நல்ல உழைங்க, உங்களை பார்த்துக்குங்க, குடும்பத்துக்கு கவனிங்க அப்படின்னு தான் சொல்லுவார்.
ம்.
அதனால் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட இருந்து அவரை காப்பாற்றிக்கிட்டார் முதல்ல.
ம்.
புரியுதுங்களா? நீங்கள் அவங்ககிட்ட இருந்து என்னை காப்பாற்றி, இவங்ககிட்ட இருந்து என்னை காப்பாற்றுங்கிறதெல்லாம் பக்தி மார்க்கம்தான். சாமிகிட்ட போய் என்னை காப்பாற்று, ஒரு உருவ சிலை சிலை வழிபாடு இதெல்லாம் இருக்கு இல்லைங்க.
ம்.
அங்கே போய் விக்கிரக வழிபாடுங்கிறது என்னென்னா அவங்ககிட்ட இருந்து என்னை காப்பாற்று, இவங்ககிட்ட இருந்து என்னை காப்பாற்று, அதை கொடு இது கொடுங்கிறது தான்.
ம். ம்.
ஆன்மீகங்கிறது எங்கிட்ட இருக்கிற இந்த தவறான விஷயத்திலிருந்து என்னை காப்பாற்று, என்னை எந்த கெட்ட பழத்துக்கு போக விடாமல் என்ன ஒரு பேரின்ப தெய்வீக ஆன்மீக தெய்வீக போதையில் வச்சுக்க, என்னை அந்த இயற்கையான அந்த பிரபஞ்ச போதையில் என்னை வச்சுக்க, இந்த பிரபஞ்சத்தோடு நாம் எப்பவுமே இணைஞ்சி அந்த தெய்வீக ஆன்மீக ஆத்ம போதையிலேயே நம்ம வச்சிட்டு இருந்தால் நமக்கு பீடி சிகரெட்டு இந்த கஞ்சா அந்த சாராய வகைகள் இதெல்லாம் எதுவும் தேவைப்படாது.
ம். ம். ஆ. ம். ம்.
தாகம் எடுத்தால் தண்ணி, சாதாரண குடிநீர், பசி எடுத்தால் நல்ல உணவு, அது சைவமாக, அவ்வளோதான்.
ம். உணவு. ம். ம். இப்போ ஆன்மீகங்கிறது ஒரு மனிதனை தன்னைத்தானே காப்பாற்றிக்கிறது அப்படிங்கிறீங்க நீங்கள்.
இதுதான். ஆமாம், நம்மகிட்ட இருந்து முதல்ல காப்பாற்றிக்கிறது. நம்மகிட்ட இருந்த கெட்ட பழக்கமெல்லாம் நம்மளை தொந்தரவு பண்ணிடும்.
சரி. சரி, அப்படின்னாக்கா ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களும் சரி, ஆன்மீகத்தில் இல்லாதவங்களும் சரி, அவங்க ரெண்டுமே பார்த்தா ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்க, ஒரே மாதிரி தான் வந்து செயல் செய்கிறாங்க.
ம் ம்
வித்தியாசம் ஒன்றும் பெருசாக தெரியலைங்களே. அது இது எப்படி நம்ம ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களும் இல்லாதவங்களும் எப்படி நம்ம கரெக்டாக நம்ம கணிக்கிறது?
அதிக சடங்குகளில் ஈடுபட மாட்டாங்க ஆன்மீகவாதிகள்.
ம்.
அதை பண்ணு இதை பண்ணு இதை அறுத்து வெய்யி, அந்த பலி கொடு இந்த பலி கொடு, சைவ பலி கூட வரமாட்டாங்க.
ம்.
ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க அசைவ பலி பூஜைக்கும் வரமாட்டாங்க, சைவ பலிக்கு கூட வரமாட்டாங்க.
ம். ம்.
சைவ பலி
தன்கிட்ட இருக்கிற அறியாமைகளை பூரா பலி கொடுத்துருவாங்க ஆன்மீகத்தில்.
அப்படிங்கிறீங்க.
ஆமாம், அந்த மாதிரி தான் அதனுடைய இது, அதனுடைய கட்டமைப்பு.
ம் ம் ம்
ஆனால் இந்த உருவ வழிபாடு செய்கிறவங்க எதையோ ஒன்று கொடுப்பாங்க.
ம்
அப்புறம் அது என்ன, அது அந்த உருவம் ஒன்று அந்த சாமிகிட்ட இவங்க சடங்குகள் செஞ்சு தேவையில்லாத உயிர் பலிகளை கொடுத்து அங்கே சிக்கிக்குவாங்க.
ம்
இல்லையா அது இவங்கக்கிட்ட சிக்கிக்கு.
அப்போது வந்து உருவ வழிபாடு வந்து நீங்கள் எதிர்க்கிறீங்க. நூறு சதவீதம் வந்து உருவ வழிபாடு நீங்கள் எதிர்க்கிறீங்க.
சித்தர்கள் எல்லாருமே எதிர்க்கிறாங்க. தேர் திருவிழாவை தவிர்ப்போம் தான் சித்தர்கள் பாடுறாங்க.
இருந்தாலும் இருந்தாலும் அதே சித்தர்கள் அதே சித்தர்கள் வந்து நிறைய சிலைகளை வந்து பிரதிஷ்டை பண்ணி அதுக்கு வந்து உயிர் கொடுத்து மக்களை மக்களை வந்து இப்போது ஒன்று பழனி பழனிமலை முருகன் இருக்கார். அப்புறம் இன்னும் நிறைய கோயில்கள் நம்ம சொல்லலாம் என்ன. அப்போ அந்த மா அந்த மாதிரி கோயில்கள்லாம் வந்து அவங்களே பிரதிஷ்டை பண்ணி தான் வச்சாங்க. இப்போ இதுக்கு என்ன சொல்கிறீங்க? இப்போ இது எப்படி ஆன்மீக சக்தி அப்படின்னா என்ன அர்த்தம்?
சுயமாக என்னங்க தன்னை சரிப்படுத்திக்க முடியாமல் தன்னை வந்து உடலே கோயில் புருவ மத்திய கருவறை ஆத்மாவே சாமி, அந்த ஒளி ரூபமாக இருக்கிற ஆத்மா தான் சாமின்னு அந்த யோகா பயிற்சி, மூச்சு பயிற்சி, இந்த புரிதலுக்கு வட வணங்கி வராத கொஞ்சம் காட்டுமிராண்டித்தனமான, புரியுதுங்களா, கொஞ்சம் மசத்தனமான ஆட்களுக்காகவே இது உருவாக்கப்பட்டது. சரி, நீ இப்படி வந்தால் அது அப்படி வந்துடுவே, பொருளை வச்சாவது பொருள் இல்லாத வழிபாட்டுக்கு வருவேன்னு தான் உருவ வழிபாடு கொடுத்தது. இதில் என்ன ஆகிறாங்க, இதுலேயே சிக்கிக்கிறாங்க.
ரைட்டு. இப்போ அதில் சிக்கிக்கிறவங்க கூட நல்லா வந்து பொருளாதாரத்தில் வந்து நல்ல முன்னேற்ற நிலையில் இருக்கிறாங்க. ஆனால் வந்து இதில் வந்து முழுக்க முழுக்க ஆன்மீகம் தான், தன்னைத்தானே உணர்தல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து துன்பத்திலேயே இருக்கிறாங்க. ரொம்ப கஷ்டத்தில், துன்பத்தில், பொருளாதாரம் இல்லாமல் ரொம்ப வந்து ஏழ்மைத்தனத்தில், ஏழைத்தனத்தில் இருக்கிறாங்க. இதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீங்க? இப்போது இந்த ஆன்மீகம் உங்களுக்கு வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறேன்னு சொல்கிறீங்க. உங்ககிட்ட ஏதாவது ஒரு திறமை இருக்குதா ஆன்மீகத்தில்? நீங்கள் எனக்கு வந்து இந்த திறமை இருக்குது, ஏதோ ஒன்று செய்ய முடியும் என்னால், ஒரு சக்தியை வந்து வெளிப்படுத்த முடியும், ஏதோ ஒன்று இது ஒன்று ஒன்று மாற்ற, அந்த மாதிரி ஏதாவது ஒரு திறமைகள் ஏதாவது இருக்குதுங்களா?
அந்த மாதிரி எந்த ஒரு கண்கட்டி வித்தையும் பிளாக் மேஜிக்கு இதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது.
ம்
என்ன நான் நிம்மதியாக வச்சுக்கிறேன்.
ம்
நான் யாரையும் நோண்ட மா மறைமுகமாகவோ வெளிப்படையாகவோ யாரையும் துன்புறுத்த மாட்டேன்.
ம்
மறைமுகமாகவோ வெளிப்படையாகவோ என்னையே நான் துன்புறுத்த மாட்டேன்.
ம்
இங்கே மீன் கடை எங்கே இருக்குன்னு கேட்டால் ஆமாம் உட்காந்து பேசலாம்.
வாங்க உட்காந்து பேசலாம். உட்காரலாம் வாங்க, அப்படியே கொஞ்சம் வாங்க, கொஞ்ச நேரம் உட்காந்து பேசலாம்.
இங்கே கறிக்கடை எங்கே இருக்குது, மீன் கடை எங்கே இருக்குது, மாட்டுக்கறி எங்கே விற்கிறாங்கன்னு என்னை கேட்டால் நான் அது அங்கே தான் இருக்குன்னு கை கூட காட்ட மாட்டேன்.
ம் ம் அது பாவத்தில் சேர்ந்துக்கிறீங்க.
ஆமாம், இங்கே இருக்குது போங்க அப்படின்னாலும் நான் யாருக்கும் கை காட்ட மாட்டேன்.
ம் ம்
இதுதான் ஆன்மீகம். சரிங்களா? வாங்க உட்காருங்க. அங்கே தான் இருக்குன்னு கை கூட காட்டக்கூடாதுங்கிறாங்க. செருப்பு கழட்டி விட்ருங்க. நாம் ஒரு சக்தி வாய்ந்த சிவாலயத்துக்கு வந்திருக்கிறோம். கணேசன் அப்படின்னு ஒரு வைத்தியர் இருந்தார் இந்த ப புளியங்கொம்பை பகுதியில். அவரால் உருவாக்கப்பட்டது இந்த சிவன் கோயில் வைத்தீஸ்வரன்.
நீங்கள் வந்து இப்போ வந்து குரு வழிபாட்டை வந்து நீங்கள் முழுமையாக எதிர்பார்க்க எதிர்க்கிறேன் அப்படிங்கிறீங்க.
ம்
ஆனால் இப்போ சிவன் கோயில் ஒரு சக்தி வாய்ந்த சிவன் கோயில் நம்ம உட்காண்ட்ருக்குறோம் அப்படின்னு சொல்லி இப்போ தான் நீங்கள் சொல்கிறீங்க. இப்போது அந்த கருத்துக்கும் இந்த கருத்துக்கும் நிறைய வந்து வேறுபாடுகள் இருக்குது.
நான் என்ன பண்ணுவேன்னா,
அப்போது நீங்கள் பொதுவாக மக்களுக்கு என்ன கருத்தை வந்து முன்வைக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அந்த கருத்து வந்து நீங்கள் சொல்லலாம்.
இங்கே கடந்த வருடம் மகா சிவராத்திரி விழா கொண்டாடப்பட்டுச்சு. நானே என் நண்பரும் வந்தோம். அதுக்கு முந்தின வருஷம் ஒரு தடவை வந்தோம் நைட்டு. என்ன பேசிட்டு இருக்கிறாங்கன்னா, இங்கே என்ன இருக்கோ அந்த பாமர மக்கள்னு சொல்கிறோம் இல்லையா, உள்நோக்கி திரும்பாத ஆள்கள், வெளிநோக்கியே பார்த்து பழக்கம். ஆ உருவம் பாரு, எத்தா சோடு இருக்குது, எப்படி அலங்காரம் பண்ணி வச்சுக்கிறாங்க பாரு, எத்தனை நகை போட்டிருக்காங்க பாரு, இதுவே சொல்லிட்டு இருக்காங்களே. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுடைய தேவையில்லாத பலவீனங்கள் பழைய கதைகளையே பேசிட்டு உட்காந்துருக்காங்களே தவிர, மகா சிவராத்திரி விழா அதுக்கு தகுந்த மாதிரி என்ன கதை இருக்கோ பேசி தன்னை வந்து தன்னிலை மறந்து வச்சுக்கலாம், ஏதோ ஒரு கை தட்டி பாடலாம், இந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை இங்கே. ஆனால் இது உருவாக்கப்பட்டது எதுக்கோ அதை பண்ணுறதே இல்லை.
ஆனால் அது உருவாக்கப்பட்டது எதுக்கோ அதை வந்து சொல்லி கொடுக்குறதுக்கு யாருமே ஆள் இல்லை. ஏன்னா யார் இன்ன இன்ன காரணத்துக்காக தான் உருவாக்கியிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு யார் இருக்கிறாங்க?
ஆள் இருக்கிறாங்க, அவங்கள வந்து இந்த
ஏன்னா இப்போ இந்த கோயில் நீங்கள் உருவாக்கி இருக்கிறீங்க, ஒரு விழா வந்து ஏற்பாடு பண்ணுறீங்க, மகா சிவராத்திரி ஒரு விழா ஏற்பாடு பண்ணுறீங்க.
இருந்தாங்க.
ஆனால் இந்த கோயிலில் அந்த பற்றின விஷயங்களை சொல்லிக் கொடுக்குற யாரும் இல்லையே. ஏன்னா தெரிஞ்சால் தானே இந்த இந்த விஷயத்தை பண்ணணும், இந்த மாதிரி செயல் செய்யணும் இந்த நாளில் அப்படிங்கிறது எப்படி தெரியும் உங்களுக்கு?
இப்போ பாருங்க, ஜனங்க வந்து வர்றது யாருங்கிறீங்க, வாழ்க்கைக்காக பிறந்திருக்கிறோங்கிற நினப்பில் இருக்கிறவங்க இங்கே வர்றதில்லை. பிழைப்புக்கு தான் அப்படிங்கிறவங்க தான் வராங்க. வர்றாங்க, உன் கதையெல்லாம் கேட்குறதுக்கு நேரம் இல்லை தம்பி, பூசை பண்ணு, அன்னதானம் போடுறாங்கன்னு நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம், கொஞ்ச நேரம் அப்பாடான்னு உட்காந்துக்கிறோம், இங்கே வந்தால் நிம்மதியாக இருக்கிற மாதிரி தெரியுதுங்கிறாங்க. ஆனால் இங்கே வந்தால் தான் நிம்மதியாக இருக்கும். அதுக்கான தொழில்நுட்பம் தான் இதெல்லாம். இது பிரபஞ்ச சக்தி, பிரபஞ்ச சக்தி இழுத்து கொடுக்கும். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. உட்காரணும், கண்ணை மூடி உட்காந்துடணும், கதை பேசிகிட்டு இருக்கக்கூடாது. அவங்க யார் வந்துருக்குறாங்க, இது இந்த பொண்ணு தான், இது இந்த பையன்தான், இது அவங்க பார் இவங்க பாருன்னு கண்டவங்க கதையை பேசிகிட்டு இருக்கக்கூடாது. கண்டவங்க நிறைய உடம்பையும் பார்த்துட்டு இருக்கக்கூடாது. கண்ணை மூடி உட்காந்துடணும். அது இந்த மாதிரி இடத்துல அந்த பிரபஞ்ச சக்தி நல்லா அந்த உருவத்தில் இறங்கி நமக்கு பாஸ் ஆகிறத உணரணும் அப்படின்னா, கோயில்களில் நாம் ஒரு ரெண்டு வாழைப்பழம், கொஞ்சோண்டு பால், நிறைய சாப்பிடாம, அல்லது பசிக்கவே இல்லை அப்படின்னா சாப்பிடாமையே போயிடுறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஒரு எல்லைக்கு மேலே நம்ம உடம்புல இருக்கிற சில நுண்ணுயிர்கள் என்ன பண்ணுன்னா, நம்மக்கிட்ட உணவு இல்லை அப்படிங்கும்போது அந்த வேற்றிடத்தை கல்லீரலுக்கு அந்த க கல்லீரல் கணையம் அந்த இரைப்பைக்கு ஒரு வேற்றிடத்தை உணவை கொடுத்து ஒரு ஒரு நப்பாமல் எதுவுமே இல்லாமல் அந்த விரத நிலையில் வேற்றிடத்தை உருவாக்கி காலியை வைக்கும்போது என்ன ஆகுன்னா, பிரபஞ்ச சக்திங்கிற அந்த காஸ்மிக் எனர்ஜி, அருள் சக்தி அப்படின்னுலாம் சொல்கிறாங்க சித்தர்கள், அருள் சக்தின்னு சொல்கிறாங்க.
பட்னி
சயின்டிஸ்ட்டு வந்து காஸ்மிக் எனர்ஜின்னு சொல்கிறாங்க. அதை அது அப்போ தான் நல்லா இறங்குறதுக்கான ஒரு ஏதுவாக இருக்கும். அதாவது அது வெறுமையில் இருக்கும்போது தான் அந்த கதிர்களை நல்லா அணுக்கள் வாங்கும், நம்ம தலையில் வாங்கும். அதனால தான் கோயிலுக்குள்ளே போகும்போது கை காலை கழுவிட்டு தலையில் கொஞ்சம் தண்ணி தெளித்து அதை ஈரப்படுத்திட்டு போ உள்ள அப்படின்னு சொல்கிறது.
இப்போ இப்போது கோயிலுக்குள்ளே போனால் தான் அந்த காஸ்மிக் எனர்ஜியை வந்து தனக்குள்ளே உள்வாங்கிக்க முடியுமா? அல்லது சும்மா இந்த மாதிரி வெட்ட வெளியில் நம்ம வீட்டு பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் நம்ம இருக்கிற இடத்துலையே வந்து காஸ்மிக் எனர்ஜி நம்மளால் உள்வாங்கிக்க முடியுமா? அந்த மாதிரி வந்து வாய்ப்புகள் இருக்குதா? எப்படி?
அதுக்கான அதுக்கான சமாதானமும் அதுக்கான புரிதலும் யோகா கிளாஸுக்கு போனவங்களுக்கு தான் இருக்குது. நான் இங்கே உட்காந்துட்டே நான் பண்ணிக்கிறேன், நான் வரல அப்படிம்பாங்க.
அப்போது நீங்கள் ஏதாவது யோகா கிளாஸ் யோகா கிளாஸ் ஏதாவது நடத்துகிறீங்களா?
அந்த சமாதானம் எனக்கு நான் எதுவும் இன்னும் ஆரம்பிக்கலை, இனிமேல் தான் ஆரம்பிக்கலாம்.
உங்களுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குதா அதாவது நடத்துகிற மாதிரி?
வாய்ப்பு இருக்குதுன்னு என்னை நம்பி வந்தால் நான் சொல்லித் தருவேன்.
அப்போது வந்து யோகா கிளாஸ் நீங்கள் நடத்துகிற ஐடியா இருக்குது உங்களுக்கு.
இருக்குது இருக்குது பெரிய லெவலில் கொண்டு போகணும். மக்களை வந்து பிழைப்புங்கிற அசிங்கத்திலிருந்து வாழ்க்கைங்கிற தன்மைக்கு கொண்டு வரணும்.
என்ன
திருமணங்கிறதே ஒரு ஆணுக்கு பெண்ணுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறதே வாழ்க்கைக்காக தான். இவங்க என்ன பண்ணுறாங்க, பிழைப்பில் போய் சிக்கிறாங்க. அடுத்த கட்ட நகருக்கு இன்னும் வர முடியாது, அது இருக்குது இது இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் ஆயிரம் கோடி ரூபா செலவு பண்ணி தங்கத்திலே கட்டி வச்சாலும் அது என்னமோ ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி வேடிக்கை பார்த்து பார்த்து போயிடுவாங்க, பயன்படுத்த மாட்டாங்க. இந்த பதினெட்டு சித்தர்களே நேரில் வந்து காட்சி கொடுத்தாலே அதையும் நின்று வேடிக்கை பார்ப்பாங்க, ஒரு உபதி வாங்கிட்டு ஓடிடுவாங்க.
அப்போ உங்களுக்கு வந்து மக்களுக்கு வந்து யோகா சொல்லிக் கொடுக்குங்கிற அடிப்படையான ஒரு நோக்கம் இருக்குது.
இருக்குது.
நீங்கள் வந்து மக்களுக்கு என்ன விதமான வந்து யோகா வந்து சொல்லிக் கொடுப்பீங்க? அந்த யோகானால என்ன நன்மை இருக்குதுன்னு சொல்ல முடியுமா?
எடுத்தெடுப்புலேயே நான் பயிற்சிக்கு போக மாட்டேன், பேசுகிறது தான்.
சரி,
பேசி முதல்ல நீங்கள் எதுக்கு இங்கே வந்துக்கிறீங்கிறத பேசி நான் புரிய வைப்பேன்.
என்ன புரிய வைப்பீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். அது என்ன, நீங்கள் வந்து இப்போ ஒரு நூறு பேர் உங்கள் முன்னால் உட்காந்துருக்குறாங்க, அவங்களுக்கு வந்து நீங்கள் இந்த யோகத்தன்மையை வந்து நீங்கள் கொடுக்கணும்.
ம் சரி
நீங்கள் பேசியே அந்த வந்து இந்த யோகத்தன்மையை வந்து இந்த யோகா பயிற்சி என்ன, யோகானா என்ன அப்படிங்கிறத அவங்களுக்கு எப்படி புரிய வைப்பீங்க? அவங்க வந்து யாரும் வந்து யோகா பற்றி ஒன்றும் தெரியாதவங்க, அவங்க அவங்களுக்கு எந்த விதத்தில் நீங்கள் புரிய வைப்பீங்க?
சரி. இப்போ கேள்வி கேட்டுட்டு நானே மக்களுக்கு பதிலுன்னு சொல்லிட்டு இருக்க மாட்டேன். நான் என்ன பண்ணுவேன், அவங்கள கேள்வி என்னை கேட்டாங்கன்னா அதுக்கு நான் பதில் சொல்லுவேன். நானும் கேள்வி கேட்பேன், அங்கேருந்து இப்போ என்ன மாதிரி பதில் வருதுன்னு பார்ப்பேன் நான். சரிங்களா? அப்புறம் நான் கேள்வி அதிகமாக நான் கேள்வி உருவாக்கி கொடுக்குற மாதிரி தான் அவங்களுடைய சூழல் இருக்குது. நான் போய் கேள்வி கேட்குற மாதிரி தான் இருக்குது அவங்க நிலமை. இப்போ எதுக்காகப்பா நீ கல்யாணம் பண்ண, எதுக்காகப்பா நீ குழந்தை பெற்று வச்சுக்கிற, நீ என்னப்பா பண்ண போகிற, உன்னுடைய நோக்கம் என்ன, என்ன சாதிச்ச, நீ யார், ஆறறிவு மனிதனா ஐந்தறிவு விலங்கா, நீ இதனால் வாழ்க்கைக்கு போயிருக்கிறியா, நிகழ்காலம் அப்படிங்கிற அந்த வாழ்க்கைக்கு போயிருக்கிறியா, இறந்த காலம் வருங்காலங்கிற அந்த பிழைப்பில் போய் சிக்கிட்டு இருக்கிறியா, நீ என்னவா இருக்கிறேன்னு நான் கேட்பேன். இதை கேட்டுட்டு இருக்கிறவங்க, இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க அந்த கேள்விக்கு கமெண்ட்ஸில் சொல்லலாம், பதில் இதுதான் பதில், நான் இதுக்கு தான் வந்திருக்கிறேன்னு சொல்லலாம். நான் அதுக்கு நான் பதில் தரேன்.
உதாரணத்துக்கு நீங்களே ஒரு பப்ளிக்கில் ஒரு ஆள் தான், பொதுமக்கள் ஒரு ஆள் தான், நீங்கள் கேளுங்க,
இப்போது நான் வந்து உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன்.
சொல்லுங்க.
ஒரு பப்ளிக்கில் இருக்கிற ஒரு ஆள் மாதிரி அது ஒரு த ஒரு இதில் நான் கேள்வி கேட்குறேன். இப்போ வந்து இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, எதுக்கு திருமணம் பண்ணுறீங்க, எதுக்கு குழந்தை பெற்றுக்கிறீங்க, இதெல்லாம் வந்து தேவையில்லாத ஒன்று அப்படின்னு சொல்லி அந்த கருத்தை நீங்கள் முன் வைக்கிறீங்க. ஆனால் உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, நீங்களும் வந்து ஒரு குடும்பத்தில் தான் வந்துக்கிறீங்க, உங்களுக்கும் வந்து அக்கா தங்கச்சியெல்லாம் இருக்கிறாங்க, சரிங்களா? அப்போது அந்த வழிமுறை தான் வந்துருக்கிறீங்க. இப்போது நாளைக்கு ஒரு பிரச்சனை, நாளைக்கு ஒரு உடம்பு முடியல அப்படின்னாக்கா நாளைக்கு வந்து நமக்கு ஒரு சம தண்ணி மோந்து கொடுக்குறதுக்கு ஒரு ஆள் வேணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் வந்து எல்லாருமே வந்து குடும்பம் உருவாக்கிக்கிறாங்க, சரிங்களா? அப்போது எல்லாருமே நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாருமே வந்து குடும்பம் உருவாக்காமல் எல்லாமே தனித்தனியாக அவங்கவுங்க வந்து வாழ்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இருந்தாக்கா நாளைக்கு ஒருத்தர் முடியல, உடம்பு முடியல அப்படின்னா அவங்கள வந்து யார் பார்த்துக்குவாங்க? இப்போ ஒரு ஆசிரமம் மாதிரி இருக்குது, ஒரு அங்கே ஒரு ஆயிரம் பேர் இருக்கிறாங்க அப்படின்னா ஒருத்தர் ஒருத்தர் அவங்க பார்த்துக்குவாங்க. நீங்கள் சொல்கிற முறையில் குடும்பத்தில் இருக்கிறவங்க, ஊருக்குள்ளே இருக்கிறவங்க எப்படி அவங்க தன்னை வந்து பார்த்துக்குவாங்க? இது உங்கள் இதோடைய இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
வாங்க அங்கே போகலாம். இதுக்கு கருத்து என்னென்னா, இதுக்கு தான் திருமணம் செய்ய மாட்டேன். அப்படியே திருமணம் செஞ்சாலும் இனப்பெருக்கங்கிற அந்த ஐந்தறிவு செயலில் நான் இறங்க மாட்டேன். புரியுதா?
இப்போ தான் சொல்கிறீங்க திருமணமே வேண்டாம், குழந்தைகளும் வேண்டாம், இது வந்து பாமரத்தனமான ஒரு ஐந்தறிவு ஜீவனம் செய்யக்கூடிய செயல் அப்படின்னு சொல்கிறீங்க.
ம். எது குழந்தை பெக்கிறது மட்டும்.
இப்போ வந்து நீங்கள் திருமணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க.
ம்.
கருத்துக்களில் வந்து நிறைய மாறுபாடுகள் வேறுபாடுகள் நிறைய வருது. இதை வந்து எப்படி ஏற்றுக்கக்கூடிய தன்மையில் இருக்குன்னு தெரியல எனக்கு.
ஐயா, நான் அதுக்கு பதில் சொல்கிறேன். நாம் எப்படி வானத்திலேருந்து குதிச்சிட்டுமா சொல்லுங்க டப்புன்னு.
நாம் வந்து தாயினுடைய மடியிலேருந்து வந்தது தான், வந்தவங்க தான்.
ஒரு ஆணு ஒரு ஆணுடைய பெண்ணுடைய காமத்தில் தான் நாம் உருவாகி இருக்கிறோம். அவங்களுக்கு இருக்கிற பசி, தாகம், தூக்கம், ஏக்கம், காமம், வெகுளி, மயக்கம், தயக்கம் இதெல்லாமே நம்மகிட்டையுமே இருக்குது. புரியுதுங்களா?
ஆமாம்.
கோவம், தாகம், எதிர்பார்ப்பு, ஆசை, பயம் எல்லாமே இருக்குது நம்மகிட்டையுமே. ஒரு தாய் தந்தைங்கிற அந்த சராசரி மனித விலங்குகிட்ட என்னென்ன இருந்ததோ அது பூரா நம்மகிட்ட இருக்குது. காமமும் நம்மகிட்ட இருக்குது. அதை முறையாக திருமணம் செஞ்சு என்ன க அவங்க மூலியமாக தான் நாம் சரி பண்ணிக்க முடியும். ஒரு பெண்ணு அப்படித்தான் சரி பண்ணிக்க முடியும். ஆனால் இனப்பெருக்கத்துக்காக திருமணம் செஞ்சு வைக்கல. நீங்கள் இனப்பெருக்கம்னு ஒரு விஷயத்தில் இறங்குனீங்கன்னா ஆறு அறிவு புடிங்கின்னு ரொம்ப பீத்திக்கிறாங்க இந்த மனித கூட்டம். ஆனால் பார்த்தா ஐந்தறிவு விலங்குகள் மாதிரி இனப்பெருக்கத்தில் சிக்கி அதனுடைய நல்லது கெட்டதுக்கு ஓடி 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 இவங்க ஒரு வழியாக ஏறுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பரவலாக நீங்கள் ஒரு கழுகு பார்வையில் வானத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உணவு எடுத்துக்கிறான், உறங்கி எழுந்திருக்கிறான், பருவத்தில் திருமணம் செஞ்சு இனப்பெருக்கம் பண்ணுறான். அதுக்காக வேலைக்கு நாயா பேயா ஓடுறான். இவன் தான் அதிகமாக இருக்கானே தவிர நிம்மதியாக இருக்குது. ஒரு ஜோடி இருக்குது, அந்த ஜோடி குழந்தையெல்லாம் பெற்றுக்காக காமத்தை வச்சு கடவுளை அடையும் தொழில்நுட்பத்தோட ஒரு அருமையாக ஆனந்தமாக வாழுது அப்படின்னு கை காட்டுற அளவுக்கு அங்கே அதிகமாக ஆள் நீங்கள் பார்க்க முடியாது. காமமே எதுக்குன்னா வாத்ஸ்யான முனிவருடைய காமசாஸ்திரம், அனங்கரங்கா, மானசலேசா, மன்மத தோட்டா, இந்த மாதிரி நிறைய காமக்கலைகள் இருக்குது. இது பூராமே மனிதனை காமத்திலேருந்து விடுபடுத்தி கடவுள் நிலைக்கு கொண்டு போகிறதுக்கு தான். காமத்தை வைத்து கடவுளை அடைவதற்கு திருமணம். அதுக்குத்தான் வாத்ஸ்யான முனிவரோ என்ன சித்தர்களோ, போகருடைய பதினெட்டு சித்தர்கள் போகர் இருக்கார் இல்லையா, போகரின் போகம்னு ஒரு புக் இருக்குது. இந்த மாதிரி நிறைய இருக்குது. குப்தர்கள் காமம், முகலாயர்களின் காமம் சொல்லிட்டு நிறைய புத்தகங்கள் இருக்குது. அதில் ஆண் பெண் உறவு நிலைகளை வந்து விளக்கப்படங்களோட எத்தனை முத்திரை, அதான் அறுபத்தி நாலு முத்திரைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அறுபத்தி நாலு முத்திரையில நீங்கள் அந்த விஷயத்தில் இறங்கும்போது, காமத்தியத்தில் இறங்கும்போது காமத்துலேருந்து நீங்கள் விடுபட்டுருவீங்க முழுமையாக. இப்போ இருக்கிற ஆணுக்கு பெண்ணுக்கு என்ன காமம் தெரியுது? வெறும் இனப்பெருக்கம் பண்ணுற காமம் தான் தெரியுது. அது தெருவில் போகிற நாய்க்கும் தெரியும், அந்த பன்னிகளுக்கும் தெரியும், டிச்சிக்குள்ளே இருக்கிற சாக்கடைக்குள்ள இருக்கிற ஆண் பெண் புழுக்களுக்கும் இது தெரியும். ஆறு அறிவுங்கிறீங்க, திரும்பவும் நீங்கள் அதே வேலையத்தான் செய்கிறீங்க. கடவுள் நிலைக்கு எப்படி வருவீங்க? நிம்மதி எப்படி இருக்கும்? வெறும் வேலைக்கு போகிறவன் நாலு பேர்த்திட்டு இப்படி நின்று சிக்கிட்டு சீரழிகிறவன், நான் பன்னெண்டு மணி நேரம் வேலைக்கு போகிறேன், எனக்கு நிம்மதியே இல்லை, நைட்டு லேட்டாக தான் வருவேன், எந்த மூச்சு பயிற்சி செய்ய முடியல, என்னோடய உடலுக்காகவும் உயிருக்காகவும் நான் எதையும் யோசிக்க முடியல, நான் மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன், எனக்கு நிம்மதியே இல்லைன்னு சொல்லி சாராயம் குடிச்சிட்டு தான் வந்து தூங்குறான். சாராயம் குடித்தா தான் தூங்க முடியுதுங்கிற ஒரு அவல நிலைக்கு போயிட்டு இருக்குது. ஒரு பெரிய கூட்டமே இப்படி உருவாயிட்டு இருக்குது இப்போது. சரிங்களா? சாராயம் குடித்தாதான் தூங்க முடியுது, டீ குடித்தாதான் சுறுசுறுப்பு இருக்குது, காஃபி குடித்தாதான் நல்லா இருக்குது, கறி தின்னா தான் நல்லா இருக்குது, தெம்பாக இருக்குது, ஆன்ஸ் போடணும், கூலிப்புன்னு ஒன்று போடணும், இந்த கஞ்சா குடிக்கணும், சிகரெட் குடிக்கணும், பீடி குடிக்கணும், இன்னும் என்னென்னமோ எத்தனை சாராய வகை இருக்குது, எத்தனை கறி வகை இருக்குதோ எல்லாமே தின்னா தான் சந்தோஷமாக இருக்குதுன்னு நினச்சிக்கிறான். அப்போது திருப்தி ஆகிறது இல்லை. முடியாத பட்சத்தில் என்ன ஆகிறேன்? தற்கொலை பண்ணிக்கிறா. ஏன்னா மனிதத்தன்மையுள்ள வாழ்வியல் முறைக்கு வந்தால் மட்டும்தான் இங்கே நிம்மதியாக இருக்க முடியும். இதுக்குள்ள இது சித்தர்கள் பூமி, இது யோகிகள் பூமி, சாதுக்கள் பூமி, முனிவர்கள் பூமி, அகோரிகள் பூமி, ஞானிகள் பூமி, தீர்க்கதரிசிகளின் பூமி, அவதார புருஷர்கள் பூமி, ஞான பூமி, புண்ணிய பூமி. நம்ம என்னென்னமோ சொல்லிக்கிறோம் நம்ம பாரத தேசத்தை. ஆனால் அதுக்கான செய்கைகள்லேருந்து அப்படியே தலைகளை சம்மந்தமெல்லாம் வெளியே வந்துட்டோம். நீங்கள் ஆன்மீகத்துக்கு வந்தால் காவி கட்டி ஆகணும், தாடி வச்சு ஆகணும், நிறையா அப்படி சாமியார் மாதிரி எல்லாம் இருக்கணுங்கிறது அவசியம்லாம் ஒன்றும் இல்லை. ருத்ராட்சம் போடணும், அதை போடணும், இது போடணுங்கிறதுல இல்லை. நான் ருத்ராட்சம் போட்டிருந்தேன், பூணூல் போட்டிருந்தேன், எல்லாம் போட்டிருந்தேன். அதுக்கான நிலைகள் நிலைகளை பூரா கடந்துட்டேன். இதை போட்டிருந்தா தான் எனக்கு அந்த இது வருதுங்கிற நிலைகளையே கடந்துட்டேன். அந்தளவுக்கு ஆகிட்டேன். ஆனால் வெளியிருந்து பார்த்தா சாதாரண ஆள் மாதிரி தான் இருக்கிறேன். ஆனால் எனக்கு நல்ல ஒரு மேம்பட்ட புரிதல் இருக்குது. என்னை பயன்படுத்துறதுக்கு ஆள் இல்லை. நான் சொன் பயங்கரமான விஷயத்தெல்லாம் சொல்கிறேன், யாரும் காதில் கேட்டுக்கிறது இல்லை. சாமியா ஒருத்த வந்து ஒரு ஆன்மீக விஷயத்தை ஒரு மேம்பட்ட புரிதல் உரிய ஒரு விஷயத்த சொல்கிறான்னாவே அவன் இந்த மாதிரி ஒரு சித்தர்கள் சாமியார் கெட்டப்பில் தான் இருக்கணுங்கிறத தவறான மைண்ட் செட்டு ஆதியிலேருந்து உருவாயிருக்குது. அப்புறம் முனிவர் சாமியார்னா பிச்சைக்காரனாக இருக்கானு, அவங்ககிட்ட ஒன்றுமே இருக்கக்கூடாதுன்னு இவங்க நினச்சிக்கிறாங்க. என்ன மாதிரி ஆளுக யாருக்கெல்லாம் வாழ விருப்பமே இல்லையோ, தற்கொலை செய்யணும்னு நினப்பில் இருக்கிறீங்களோ, வாழணும் நல்ல ஒரு வாழ்க்கைன்னு ஒரு வாழ்க்கை நல்ல ஆழமாக அழுத்தம் திருத்தமாக வளமாக நலமாக வாழ்ந்துட்டு போயிடணும். ஒரு மனிதத்தன்மையுள்ள நிம்மதியான ஆனந்தமான ஒரு முழுமையான உச்சக்கட்ட நிலையில் வாழ்ந்துட்டு போகணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறவங்க பூராமே தனித்தனியாக இருந்தால் சாதிக்க முடியாது. அந்த மாதிரி எண்ணம் இருக்கிறவங்க பூராமே ஒன்று சேரணும். அந்த எண்ணம் இருக்கிறவன் நான். அந்த மாதிரி எண்ணங்கள் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க பூரா ஒன்று சேரணும். ஒரு புள்ளியில் ஒன்று குவிந்தால் அது வேறு லெவலில் வேலை செய்யும். அந்த ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஆசிரமம் மாதிரி அமைச்சிட்டோன்னு வைங்க, அதுக்குள்ளார தற்சார்பு சுயசார்பு வாழ்வியல் முறை எல்லாமே வந்துடும். நீங்கள் எங்கேயோ போய் பன்னெண்டு மணி நேரம் வேலை செஞ்சு பிச்சைக்காரத்தனமாக தான் காசு கிடைக்குது. அதுக்கு நீ அவங்க அவனுக்கு இவனுக்கு இஎம்ஐ இஎம்ஐ கட்டுறேன், கடன் கட்டினேன், அங்கே கட்டினேன், வட்டி கொடுத்து அசல் கொடுத்து இப்படியே போயிடும். ஆரோக்கியத்துக்கு எதுவும் பண்ண முடியாது. இஎம்ஐ அப்படின்னாவே எந்திரிக்க முடியாத இடம் அப்படின்னு தான் அதுக்கு அர்த்தம். எல்லாரும் எந்திரிக்க முடியாத இடத்துல ஏதோ போய் போய் சிக்கிறாங்க. வாழ்கிறதுக்காக தாங்க இந்த இந்த மாதிரி எண்ணம் இருக்கிறவங்க பூராமே ஸ்பிரிச்சுவல் லிவிங் டுகெதர்னு ஒன்று இருந்தது நம்ம தேசத்தில். ரிஷிகள் காலத்தில் முனிவர் காலத்துல இருந்தது. ஒரு முனி பத்தினியோ ஒரு முனிவரோ முனிபத்தினியோ அவங்க கணவன் மனைவியோ வாழ்வாங்க, ஆசிரமம் வச்சுட்டு வாழ்வாங்க. அவங்க இனப்பெருக்கத்துலாம் பெருசாக நோ ஆர்வம் காட்ட மாட்டாங்க. நல்லா இரண்டு பேரும் அதிகாலையில் மூன்று மணிக்கு எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தங்கிற பிரபஞ்ச சக்தி இறங்குற சமயத்தில் எந்திரிச்சு ரெண்டு பேரும் நீராடுவாங்க. நீராடி அவங்க உடல் தூய்மை கழிவுகளெல்லாம் வெளியேற்றுட்டு நீராடிட்டு அழகாக அவங்களுடைய சமய சின்னங்களையெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு ஆலயம் வச்சுருப்பாங்க, இல்லை ஒரு ச சாமியும் வச்சுருப்பாங்க, இல்லை ஒரு ஆலமரத்துக்கடியோ இல்லை வெட்ட வெளியிலையோ உட்காந்து அந்த ஆசிரமத்தில் அவங்களுக்கான உடற்பயிற்சிகளை பூரா செய்வாங்க. ஆசனங்களை விரித்து உடற்பயிற்சி செய்வாங்க. அன்றைய உணவு என்ன இன்னைக்கு அப்படின்னு நிதானமாக யோசிப்பாங்க. இனப்பெருக்கம் பண்ணுற மனித கூட்டத்தினால தான் இந்த ஒரு அருமையான நிம்மதியான உச்சக்கட்ட புரிதல், உச்சக்கட்ட தெளிவு, உச்சக்கட்ட விழிப்புணர்வு நிறைந்த இந்த ஒரு முழு சுதந்திரம், முழு விடுதலை, முழு ஆரோக்கியம், பேரின்ப பேரானந்த போதை நிறைந்த இந்த வாழ்க்கை கட்டமைப்பு கெட்டு போனதே வந்து இனப்பெருக்கம் பண்ணுறவங்கனால தான்.
எப்படி தூண்டி விடுதுங்கிறீங்க இந்த சமுதாயம்? நீ ஒரு ஆம்பளையாக இருந்தால் குழந்தை பெற்று காட்டுங்கிறான் ஒருத்தன். நீ ஒரு பொம்பளை நிரூபிக்கணும்னா நீ குழந்தை பெக்கணும் கண்ணு அப்படிங்கிறான். குழந்தை பெற்றாதான் அது பொம்பளையாமா, இவன் குழந்தை பெற்றாதான் இவன் ஆம்பளையாமா, இப்படி இப்படியே உன்னை சுற்றி இருக்கிறவன் தூண்டி தூண்டி விட்டுட்டே இருப்பாங்க. உன்னை விழிப்புணர்வாக பேசி அதுலேருந்து உன்னை காப்பாற்றி காமத்தை வைத்து கடவுள் அடைவது எப்படி அப்படின்னு சொல்கிறக்கு இன்னைக்கு வீட்டுக்கு ஒரு சித்தர் வந்தால் கூட, அப்போ கூட வீட்டுக்கு ஒரு சித்தர் வந்தால் கூட காப்பாற்றுறது கொஞ்சம் கடினம்தான். ஏன்னா அவன் பேச்சை கேட்கணுமே. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் காலத்தில் அவர் கூட இருந்து, அவர் காலத்தில் இருந்து அவர் கூட இருந்த ஆளுங்க நிறைய பேர் பேச்சை கேட்கல, நிறைய பேர் சிக்குனாங்க, நிறைய பேர் அழிஞ்சாங்க. சித்தர்கள் இத்தனை சித்தர்கள் இருக்காங்க, இப்போ ஏற்பட்ட பூமி இருக்குது, இது எப்படி இப்படி ஆச்சுன்னா பேச்சை கேட்டு அதன்படி நடந்தால் தான் தப்பிக்க முடியும். நாங்கள் பள்ளமாக இருக்கா இருக்குது தம்பி, இருட்டாகவும் இருக்குது, அந்த பக்கம் போகாது இந்த பக்கம் போனால் நீ என்றா சொல்கிறது நான் என்றா கேட்கறது அப்படின்னா போய் விழுந்து சாக வேண்டியது தான். ஒரு குடிகாரன் ஒரு போதை வஸ்துல ஏதோ ஒரு தவறான விஷயத்தை செஞ்சு உடம்புக்கு எடுத்துக்கிட்டான். அவன் சொல்கிறான், தம்பி இதெல்லாம் குடிச்சு இப்படி ஆயிரும் தம்பி அப்படிங்கிறான். நீ எப்படி சொல்கிறேன்னு இவன் கேட்குறான். இல்லை தம்பி இதெல்லாம் பண்ணி தான் எனக்கு இப்படி ஆச்சு, நீயே இதை பண்ணி தான் இப்படி பண்ண, உனக்கு என்ன யோகி இது இருக்குது எங்களுக்கு வந்து சொல்கிறக்கு, இது எப்படி எப்பேற்பட்ட அறிவாளியாக்கிறேன் பாருங்க.
ம்.
அவன் சொன்னால் கேட்டுக்கோணும், அனுபவசாலி சொன்னால் கேட்டுக்கோணும். அவன் டிச்சில் உட்காந்துருக்கிறானா கோபுரத்தில் உட்காந்துருக்கிறான் கதையெல்லாம் பார்த்துட்டு இருக்கக்கூடாது, அந்த ஆராய்ச்சியெல்லாம் பண்ணக்கூடாது. அது சின்ன குழந்தையா பொம்பளையா, அது என்ன ஜாதி குலம் என்ன மதம் என்ன கோத்திரம் என்னெல்லாம் பார்க்கக்கூடாது. நல்லதை சொன்னால் சரின்னு கேட்டு உடனே அதை செயல்படுத்தணும், உடனே அந்த வழிக்கு வந்துடணும். சரிங்களா? அப்படி வந்தால் மட்டும்தான் நாம் பழையபடி இந்த பாரதம் வந்து நிம்மதியான மனிதர்கள் வாழ்கிற இடமா இருக்கும். இங்கே நம்ம ஆளுங்க நம்ம பேச்சையே கேட்கறதில்ல. இங்கே இருக்கிற அவதார புருஷர்களும் ஏதோ ஒரு சுதந்திரமான விஷயத்தை எல்லா நல்ல விஷயத்தையும் கேட்கறதில்ல. இன்னும் எங்கேயோ வந்து எவனாவது வந்துடுறான், நம்ம கொஞ்சம் இடம் கொடுங்க உங்கள் நாட்டிலன்னு சொல்லி வந்துடுறான். இன்னும் அவங்க கூட சேர்ந்துட்டு ஆடுறது, அவன் ஏதோ ஒரு உணவு கொடுப்பான், அதில் தின்னுட்டு சிக்கிக்க வேண்டியது. உணவு உணர்வுகளை தீர்மானிக்குது. உணவு சரியில்லை, இங்கே வாழ்வியல் முறை சரியில்லை, உணர்வுகளும் சரியில்லை, எல்லாம் ஒழுங்கான புரிதலே இல்லை, வேற மாதிரி போயிட்டுருக்குது. சரிங்களா? நல்ல விதமாக யா சொல்லி யாரெல்லாம் கேட்கலையோ அவங்களெல்லாம் இந்த இயற்கை ஏதோ ஒன்று பண்ணி ஒன்று பூமி பொளந்து உள்ளே போயிடுறா, பாறை உருண்டு உழுகுது, இயற்கை சீற்றங்கள் பேரிடர் ஏதோ சொல்கிறாங்கல்ல, மண் சரிஞ்சிருச்சு, பூமி பொளந்துருச்சு, பூகம்பம், வெள்ளம் வந்து எல்லாத்தையும் அடித்து தூக்கிட்டு போயிருச்சு, இன்னும் எத்தனையோ நெருப்பு நெருப்பில் சிக்கிட்டாங்க, காட்டு தீயில சிக்கிட்டாங்க, திடீர்னு ஒரு பெருந்தொற்று நோய் வந்துச்சு, கொரோனா மாதிரி வந்துச்சு, குப்பு குப்புன்னு நல்லா சாகுறாங்க. நல்ல விதமாக சொல்லி கேட்கலன்னா இப்படித்தான் ஆகும்.
இங்கே நிம்மதியாக, ஆனந்தமாக, முழுமையாக, உற்சாகமாக, கொண்டாட்டமாக, நலமாக, வளமாக வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒன்று சேரணும். தனித்தனியாக இருந்தால் வாழ முடியாது. இங்கே தனித்தனியாக இருந்தால் வாழ முடியாது. பகவான் ஸ்ரீ ராமர் காலத்தில் விவசாயம் பண்ண வேண்டியதே இல்லையாமா. ஏன்னா தானாக விளையுமாமா அங்கெல்லாம் அந்த யுகத்தில். அது திரியா திரேதா யுகமா துவாபர யுகமா என்னமோ அந்த சரியாக தெரில. அவர் இதில் நீங்கள் ஒரு காட்டுக்குள்ளே இப்போ ராமர் லட்சுமணனும் வனவாசம் போயிட்டாங்க அப்படின்னா வனவாசம் போயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையான கனிகளும் காய்களும் அங்கே ஈஸியாக கிடச்சிரும். அவங்க பொறிச்சிட்டு வந்துடுவாங்க. இப்போ நீங்கள் யதார்த்தம் உள்ளே போங்க பார்க்கலாம், உங்களை தேடி நாலு பேர் வரோம். அப்புறம் சிறுத்தை புலி இதுதான் இருக்குது. என்ன சிறுத்தை புலி இதுதான் இருக்குது, சரிங்களா?
அதான்.
இங்கே வந்து நீங்கள் பறித்து சாப்பிட்ற மாதிரி யதார்த்தமாக பறித்து சாப்பிட்ற மாதிரி எந்த கனியும் இல்லை. அதுதான் கலியுகம். அதை நீங்கள் காசு கொடுத்தா வாங்கணும், சரிங்களா? அதனால் இந்த மாதிரி ஆட்களெல்லாம் ஒன்று சேரணும். ஒன்று சேர்ந்து என்ன என்ன பண்ணலான்னு சொல்லுங்கள். இதெல்லாம் நம்ம நம்ம வருமானத்தை எல்லாம் ஒரு ஒரே புள்ளியை நோக்கி குவிச்சு அந்த வருமானத்தை வச்சு ஒரு இடத்த வாங்கி ஒரு ஆசிரத்தை அமை அமைச்சு என்னங்க ஒரு ஆசிரத்தை அமைச்சு நம்ம உட்காந்து சுயசார்பு தற்சார்பு வாழ்வியல் முறையை கொஞ்சம் கொஞ்சமாக உருவாக்கி அடுத்தவங்ககிட்ட வேலைக்கே போக வேண்டியதில்லை அப்படிங்கிற தன்மையை உருவாக்கி நம்ம ஆசிரமத்துல எல்லாம் கண்டிஷன் அப்படிங்கிற பேரில் எந்த தொந்தரவும் இருக்காது, சுதந்திரம் இருக்கும்.
ம்.
முதல்ல மனுஷன் வந்துங்க ஆறு அறிவு மனுஷங்கிறவன் என்னங்க அஞ்சு மணிக்கு அவன் வேலை செய்கிறத நிறுத்தணும். நம்ம முன்னோர்கள் சூரியன் மறைஞ்சதா வேலை செய்ய நிறுத்திட்டு வீட்டுக்கு வந்துடுவான். இவன்றானா நைட் ஷிஃப்ட்டுங்கிறான், இன்னும் என்னென்னமோ சொல்லிட்டு விடிய விடிய வேலை செய்கிறா, மூணு ஷிஃப்ட்டுங்கிறான்.
மூணு ஷிஃப்ட் போட்டு வேலை பார்ப்பாங்க.
இவன் உடம்பும் மன உணர்வுகள் எப்படி இருக்கும்? எல்லாம் கெட்டு போயிரு. யதார்த்தமாக ஒரு தண்ணி குடித்து அதன் மூலியமாக அமைதி அடைய முடியாது. சாராயம் தான் குடிக்க வேண்டியது வரும். உடம்பு கெடு, நல்லா உடம்பு கெடு. அப்புறம் ஒரு சாதாரண உணவு சாப்பிட்டெல்லாம் பழங்கள் சாப்பிட்டாலும் நிம்மதி அடைய முடியாது. கறி மீன் செத்துப்போன பறக்கிறது ஊறுறது அங்கே தண்ணி இழுக்கிறது நிலத்துல ஓடுறது சேத்துக்குள்ளே படுத்துட்டு இருக்கிறது எல்லாத்தையும் தின்னாதான். இப்போ நாய் பிரியாணி வந்துருச்சாமா, இன்னும் அது எங்கே இருக்குதோ தெரியல.
<laughs>
எல்லாம் மனுஷனை தவிர அவன் எல்லாத்தையும் தின்னா மட்டும்தான், மனுஷனை தவிர எல்லாத்தையும் தின்னா மட்டும்தான் அவன் நிம்மதியாக இருக்குது அப்படிங்கிற ஒரு பொய்யான விஷயத்தில் சிக்கிட்டான். ஸோ அதையெல்லாம் மீட்டெடுக்கணுன்னா இந்த மாதிரி ஆட்கள்லாம் ஒன்று சேரணுங்க. ஒன்று சேர்ந்தால் மட்டும்தாங்க இது வெற்றி அடைய முடியும். தனித்தனியாக இருந்தால், நீங்கள்லாம் தனித்தனியாக இருந்தீங்கன்னா குழந்தை பிறக்கிற கான்செப்டில் போய் சிக்குவீங்க. சிக்குனீங்கன்னா கதை முடிஞ்சிச்சு. மிருக வாழ்க்கை தான். மனித தன் மனிதனாக இருப்பேன், தோட்டத்துக்கு துணி போட்டிருப்பேன், எல்லா மாதிரி வருவேன்.
இப்போ
ஆனால் அந்த வாழ்க்கை இருக்காது, நிகழ்காலமும் இருக்காது.
சரி, இப்போ வந்து மக்களுக்கு <clears throat> நீங்க வந்து இந்த யோகா முறைய குடுக்குறேங்கிறீங்க. அ அது வந்து சிறப்பா, நல்ல விதமா நீங்க குடுங்க. மக்களுக்கு எந்த விதத்தில வந்து யோகா குடுக்குறீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். என்ன? சரிங்களா?
சரி,
சரி, ஓகே. ரொம்ப நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். பேரானந்தம்.